வந்தே மாதரம். காங்கிரஸ் நிதி பற்றாக்குறையால் இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் சமோசா தரவில்லை. நிதிஷ் எம்பி கட்சி கேலி பேச்சு. காங்கிரஸ் கட்சி கடும் நிதி பற்றாக்குறையில் இருப்பதால் இந்தியா கூட்டணியில் ஆலோசனை கூட்டத்தில் தனக்கு டீ பிஸ்கட் மட்டுமே கொடுத்தார்கள் என்றும் சமோசா தரவில்லை என்றும் ஐக்கிய ஜனதாதள கட்சி எம்பி கேலியாக பேசியிருப்பது கூட்டணியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அரசை வீழ்த்த இந்தியாவில் உள்ள முக்கிய எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்துள்ளன. 26 கட்சிகள் இணைந்துள்ள இந்த கூட்டணிக்கு இந்தியா என்று பெயரிடப்பட்டுள்ளது. பாட்னா, பெங்களூரு மற்றும் மும்பையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்களுக்கு பிறகு இந்தியா கூட்டணி நான்காவது ஆலோசனை கூட்டம் டெல்லியில் நேற்று முன்தினம் நடந்தது. இதில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா, ராகுல், மல்லிகார்ஜுன கார்கே, திமுக தலைவர் ஸ்டாலின், திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி, ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் உள்ளிட்ட கூட்டணி தலைவர்கள் பல கூட்டணி கட்சியின் பல தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசிக்கப்பட்ட நிலையில் ஜனவரி மாதம் இது குறித்து இறுதி முடிவு எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஜேடியு கட்சியை சேர்ந்த எம்பிக்களில் சுனில் குமார் பிந்து காங்கிரஸ் கட்சியை கிண்டல் செய்து கருத்து கூறியது கூட்டணியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். நேற்றைய கூட்டத்தில் டீ பிஸ்கட்டுகள் மட்டுமே வழங்கப்பட்டது. கடந்த முறை போல சமோசா எதுவும் தரவில்லை. முக்கிய விஷயங்களில் முடிவெடுக்கவும் எட்டாமலேயே விவாதத்தை முடித்துக் கொண்டனர். காங்கிரஸ் கட்சி கடும் நிதி பற்றாக்குறையில் இருப்பதால் ரூபாய் 138, ரூபாய் 1380 அல்லது 13,800 நன்கொடை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. நன்கொடைகள் இன்னும் வந்து சேரவில்லை போலிருக்கிறது. இவ்வாறு கேலி செய்துள்ளார். ஜேடியு எம்பியின் இந்த கருத்தை விமர்சித்துள்ள பாஜக தகவல் தொடர்பு பொறுப்பாளர் அமித் மால்வியா கூறுகையில், இந்தியா கூட்டணி மீட்டிங்கில் சமோசா வழங்கவில்லை என்று நிதிஷ்குமார் எம்பி அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலும் முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்படவில்லை என்று கூறுகிறார். நிதிஷ்குமாரை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கும் வரை இதுபோன்ற புகார்கள் வந்து கொண்டே இருக்கும் என்று கிண்டல் செய்துள்ளார். காங்கிரஸ் கிண்டல் பண்ணால் பிஜேபிக்கு ஏன் கோவம் வருது? காங்கிரஸ் கிண்டல் பண்ணால் ஏன் பாஜக கிண்டல் கோவம் வருது? ஏப்பா, நிதிஷ்குமார் தான் உங்களை என்ன பண்ணும்போது ஏன் உங்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கேங்கிற பொம்மை தான் வரணுமா? இல்லை ராகுலுங்கிற இடிய மென்டல் தான் வரணுமா?
உங்களுக்கு என்ன கஷ்டம்? அவன் பாட்டில் கிண்டல் பண்ணிட்டு போகிறான், எதாவது பண்ணிட்டு போகிறான். அவங்க கூட்டணி ஆட்டுக்குட்டி கூட்டணி மாட்டுக்குட்டி கூட்டணின்னு வச்சுக்கிட்டு போகிறான். திமுகவெல்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்க. நீ உனக்கு என்ன பிரச்சனை? நீ எதுக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் விட்ற? பாஜக பாய்ஸ் உங்களுக்கு பயம், நிதிஷ்குமார் வந்துட்டாருன்னா ஏதாவது நம்மளெல்லாம் சேர்த்து ஆட்டையே போட்டுருவார் அப்படிங்கிற பயம், அப்படி தானே? ஆக இந்தியாவை பொறுத்தவரை, பாரதத்தை பொறுத்தவரை பாஜகவும் சோனியா கட்சி ஒரே கூட்டணி உரிய மட்டைகள். சோனியா கட்சி இது வந்து சோனியா கட்சி 138ங்கிறது காங்கிரஸ் ஆரம்பித்து 138 வருஷம் ஆச்சுங்கிற கணக்கான். காங்கிரஸ் ஆரம்பித்து 138 வருஷம் ஆகலை. 1969லேருந்து அப்போ ஒரு 31 வருஷம், இப்போ ஒரு 23 வருஷம், 54 வருஷம் தான் ஆகுது. அது ஒரு கூட்டணி கட்சி, அந்த சாரி குடும்ப கட்சி. இந்திரா காந்தி குடும்பம் ஆட்சி பண்ணோம், அப்புறம் ராஜீவ் காந்தி குடும்பம் ஆட்சி பண்ணோம், அப்புறம் நரசிம்மராவ் கொஞ்ச நாளைக்கு டம்மியாக பிரதமராக இருந்து ஆட்சி பண்ணிட்டு இருப்பார், சந்திராசாமி சமாச்சாரத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் இப்போ சோனியா மேடம் கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதனால் பாஜகவுக்கு சோனியா இருந்தால் தான் பாதுகாப்பு. வேறு யாராவது வந்துட்டாங்கன்னா சிக்கலாகி போகும் எல்லா பயலும். ஏன்னா வெறும் 26 ரஃபேல் போர் விமானங்களுக்கு 50,000 கோடி செலவில் என்ன பிளேன் வாங்குறாங்க அப்படின்னா சண்டை போட போகிறாங்க. அதுக்கு ஒரு அணுகுண்டை போட்டு எதிரிகளை தீர்த்துக்கிட்டு போயிடலாமே. ஒரே ஒரு அணுகுண்டை போட்டு எதிரியை தீர்த்துட்டு போயிடலாமே. 50,000 கோடி செலவழிச்சு எல்லாம் இந்த ஜனங்கள்லாம் 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு பள்ளி இழிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க நினச்சிக்கிட்டு இருக்கார் முழுக்க மடி. விரைவில் நல்ல முடிவு வரணும். 2024இல் பிஜேபி இந்தியா கூட்டணி ரெண்டுத்தையும் விரட்டிட்டு புதுசாக ஒரு நல்ல கூட்டணி வந்து ஓரளவுக்கு இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணு. ஜெய்ஹிந்த்.